ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த தேர்தலில் விஜய் ஜெயிப்பாரா? விஜய்னால முடியுமா? அவர் சும்மா ஓட்டு தான் உடைக்க முடியும், சும்மா அவர் வந்து கூட்டணியில் தான் வந்து இருக்க முடியும், எதிர்கட்சியெல்லாம் ஆக முடியாது, அவர் மூணாவது அணியில் கணக்கே கிடையாது, அப்படி இப்படிலாம் உருட்டுறாங்க இல்லையா? அது எல்லாமே ரிசல்ட் வந்து நம்ம கண்ணாலே பார்க்குறோம். நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் tvk இல்லாமல் ஒரு விஷயமே இருக்காது, ஒரு விசேஷமும் இருக்காது, ஒரு திருவிழாவும் இருக்காது. அது இவங்க பார்க்குறாங்களா இல்லை நம்ம வெளியே சொன்னால் எங்கே நம்மளுக்கு இதாகிடும்னு சொல்லி உள்ளே வச்சுட்டு வெளியே சும்மா பந்தாக்கெலாம் பேசுகிறாங்களான்னு தெரியல. இந்த நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ லேட்டஸ்ட்டாக முதலமைச்சர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த லேப்டாப்லாம் கொடுத்தாரு. அதை எப்படி கொடுத்தாரு? லாஸ்ட் இயர் படித்தவங்களுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா அவங்களும் ஓட்டர்ஸ், ஓகேவா? ஸோ அதனால வந்து இப்படி கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, மூணாயிரம் ரூபாய் பொங்கல் போனஸ் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்னு ஒரு மைண்ட் தாட்டில் கொடுக்குறாங்க இல்லையா? நீங்கள் என்ன கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்குவோம், ஆனால் எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான். அது ஒரு ட்ரெண்டாகி போயிட்டுருக்கு. அதான் ஒரு லேப்டாப் கொடுத்தா கூட அதை அழிச்சிட்டு மேலே டிவிக்குன்னு ஓட்டுறதா இப்போ இருக்கிற பசங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா மாற்றம்ன்றது வேணும். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா மாற்றம் வேணும், அதான் நல்லா தான் நடக்குது, ஒரு ட்ரக்ஸ் எதுவுமே கிடையாது அப்படின்னு மாஸ் அவர்கள் சொல்றாரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே இல்லை, இந்த திராவிட மாடல் தான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே கை கொடுக்கும், சினிமா நடிகர்கள்லாம் அதெல்லாம் வராது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? யாரு தான் இந்த சினிமா நடிகர் இல்லைன்னு புரியல. ஏன்னா இப்போ துணை முதலமைச்சராக இருக்கிறவர் யாரு? சினிமா நடிகர். இப்போ அமைச்சராக இருக்கிறவர் யாரு? சினிமா நடிகர். இன்னொருத்தர் வந்து நடிப்பு அரக்கன் அன்பில் மகேஷ் யாரு? அவரும் ஒரு படம் நடிச்சுக்கிறாரு. ஸோ இப்படி எல்லாமே சினிமா துறையிலேருந்து வந்தவங்க தான். பட் ஆனால் விஜய் வந்தால் மட்டும் வந்து சினிமாக்காரன்ற ஒரு முத்திரை குத்துறாங்க. நீங்க என்ன முத்திரை குத்துனாலும் இருபத்தி ஆறு அன்னைக்கு மக்கள் குத்துவாங்க பாரு ஒரு முத்திரை, விஜய் சிஎம் சொல்லிட்டு, அதுதான் அங்கே ஈடுபடும். இனி வரப்போற நாட்கள்லாம் வேற லெவலாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ கூட்டணிலாம் உடைய போகுதுன்ற மாதிரிலாம் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் வந்து திங்கட்கிழமை வந்து சொல்ல போறாங்க, கூட்டணி அறிவிக்க போறாங்க யார் தலைமையில அப்படின்னு. ஸோ இதுவும் ஒரு வந்து ப்ளஸ் தான். இப்போ நிறைய பேர் வந்து காங்கிரஸும் டிவிக்கும் இணைஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. பட் அது அந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து எல்லாத்துக்குமே குரல் கொடுக்குறாரு. ஸோ அதை வச்சு டிவிக்கு உள்ளே வந்துருவாங்களா அப்படின்னு எல்லாம் தெரியாது. அது அஃபிஷியலாக சொன்னால் மட்டும்தான் அது தெரியும். அவர் மக்கள்கிட்ட தான் கூட்டணி, எந்த கட்சி நம்பியும் அவர் கூட்டணி கிடையாது, மக்கள் நம்பி தான் கூட்டணி. இன்னொரு விஷயம், இந்த சவுக்கு சங்கர்னு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து எப்படின்னா ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சுக்கிற மாதிரியே ஒரு ப்ரொஜெக்ட் பண்றது, கூட்டணி வரியா அப்படி இப்படின்னு ஒரு நக்கல் பேச்சு. அதான் இப்போ இவங்க எது சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்றது ஒரு மைண்ட் தாட் இருக்கு இல்லையா, அது எல்லாமே மாறும். மக்கள் தெளிவாகிறாங்க. நீங்க என்ன உருட்டு உருட்டினாலும் மக்கள் மனசுல பிரெயின்ல விஜய். ஏன் ஒரு கோலப்பட்டி கூட பிரச்சனை வராங்க, ஏன் விஜய் கோலம் போட்டீங்க, ஏன் tvk போட்டீங்க, அது அவங்களோட உரிமை. அது ஒரு ஜஸ்ட் ஒரு கோலத்து கூட ஒரு திமுக பிரச்சனை பண்றாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு பயத்துல இருக்காங்க பாருங்க. எந்த ஒரு கட்சி தலைவருக்குமே இல்லாத ஒரு மாஸ் விஜய்னாக்கு. ஏன்னா எவ்வளவு பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க, ஸோ டார்ச் கொடுத்துட்டு போயிட்டாங்க. பட் விஜய்னா சினிமா துறையை விட்டுட்டு வர்றாரு. ஸோ அதுலேயே புரிஞ்சுக்கணும். இங்க அந்த ஒரு பேசிக் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்னடா அவ்வளோ பெரிய ஃபீல்டை விட்டு வராரு, மக்கள் சப்போர்ட் இவ்வளோ இருக்கு, ஒருவேளை நம்ம உண்மைதான் இருக்குமான்றதை வந்து தெரியணும் இல்லையா? ஒரு யூஸும் கிடையாது. ஸோ இருபத்தி ஆறு அன்னைக்கு ஜோசப் விஜயன் நான்ன்றது வந்து மக்கள் காதல் ஒலிக்க போகுது. மக்கள் எல்லாருமே அதுக்காக மட்டும்தான் இருக்கும். எப்போதான் இந்த ஆட்சி முடியுன்றதுதான் அப்படி இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கும். யாருக்கு ஓட்டு போடுவோன்றது மக்களுக்கு தெரியும், அது ரிசல்ட்டும் தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, ஒரு மாற்றம் வரும். விஜய் சிஎம் போது யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்கெல்லாம் காணாமே இருப்பாங்க, வாயே திறக்க மாட்டாங்க. அதுதான் இப்போ நடக்க போகுது. ஏன்னா ஜனநாயகனும் மேபி வந்துடும், வராமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஓடிடியில் கூட விட்டால் கூட நாங்கள் பார்ப்போம். பட் ஆனால் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது, கண்டிப்பாக வரும். என்ன முதலமைச்சர் விஜய் ஆகிட்ட பிறகு வருமான்றதை வந்து அது அவங்க தான் முடிவு பண்ணணும். அப்படி வந்தால் இன்னும் வேற லெவலில் இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்க, எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். விஜய் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி ஒன்றுமே பண்ண முடியாதுன்றதான் ஒரு உண்மை. வெயிட் பண்ணி பாருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.